குவைத் நாட்டில் வீட்டில் ஓட்டுநராக பணிபுரிந்து வந்த கணவர் காணவில்லை. தொலைபேசி எண்கள் கூட தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவரை மீட்டு தாயகம் கொண்டு வர வேண்டும் என்று மனைவி நர்கிஸ் பானு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா இலுப்பூர் கிராமத்தில் மேலத்தெருவில் அப்துல் ஜப்பார் மனைவி நர்கிஸ் பானு முகவரியில் வசித்து வருகிறார். நர்கிஸ் பானுவுக்கு 12 வயது மன வளர்ச்சி குன்றிய பெண் பிள்ளையும் 10 மற்றும் 6 வயதில் 2 ஆண் பிள்ளைகளும் உள்ளனர். குடும்ப கஷ்ட சூழ்நிலையால் வேலைக்காக அப்துல் ஜப்பார் குவைத் நாட்டிற்கு ஒரு வீட்டிற்கு ஓட்டுநராக பணிபுரிய கடந்த டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி குவைத் நாட்டிற்கு காரைக்கால் நவீன் ஏஜென்சி மூலமாக வேலைக்கு சென்றுள்ளார். சென்ற மார்ச் மாதம் 1ஆம் தேதி அப்துல் ஜப்பார் அவரது மனைவி நர்கிஸ் பானுவுக்கு போனில் தொடர்பு கொண்டு எனக்கு வேலை செய்யும் அரேபியர் வீட்டில் மிகுந்த கொடுமைகளை அனுபவித்து வருவதாகவும் சரியான தூக்கம் சாப்பாடு இல்லாமல் மிகுந்த மன உளைச்சலில் இருப்பதாகவும் என்னை எப்படியாவது இந்தியாவிற்கு அழைத்துக் கொள், உடல்நிலை சரியில்லாமல் உள்ளேன், என்னை உடனடியாக ஊருக்கு அழைத்துக் கொள் என்று தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் இன்று வரை ஒரு மாதம் ஆகியும் போனில் தொடர்பு கொள்ளவில்லை. அவர் அங்குள்ள சிறையில் உள்ளாரா இல்லை அவரை அடைத்து வைத்து கொடுமை செய்து வருகிறார்களா என்று தெரியாத நிலையில் அவரை தொலைபேசியில் கூட தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில் அவரது மனைவி நர்கிஸ் பானு இன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது கணவரை மீட்டு தரக்கோரி மனு அளித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நர்கிஸ் பானு தனது கணவரை இந்திய தூதரகம் மூலம் அவரை மீட்டு சொந்த ஊருக்கு அழைத்து வர வேண்டும் என கண்ணீர் மல்க கூறினார்.